இவ்வளோ பெரிய மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்காருன்றது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாருமே வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கும்பல் இருக்கும். பட் ஆனால் இவருக்கு இவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு அது கட்சி தொண்டர்னு சொல்ல முடியாது, பக்தர்கள் அந்த மாதிரி அந்த அவங்ககிட்ட இருந்து நான் மீண்டு வர்றதுக்கே பெரிய விஷயமா இருந்தது. எல்லாருமே வந்து விட்டால் அவரை தோலை தூக்கின்னு போகிற மாதிரி அந்த அளவுக்கு வெறியாக இருந்தாங்க. மார்ச்சர்லேருந்து அவரை கொண்டு வரதுக்குள்ளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
ஒரு நார்மல் டெத்துனா இது பிரச்சனை இல்லை சார். ஆனால் இது ஒரு படுகொலைன்றப்போ என்ன மாதிரியான சிரமத்துக்குள் நீங்கள் ஆளானீங்க?
இது வந்து சென்சிட்டிவான மேட்டர் ஆகி போச்சு. கொலை என்றால் எல்லாருமே ஆவேசமாக இருந்தாங்க.
ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து அவர் வீட்டுக்கு வர அந்த இடைப்பட்ட நேரம் இருக்குல்ல, அந்த ஒரு இடத்துல வந்து பெரிய கோவத்தில் இருந்தாங்க எல்லாருமே. எங்கள் தலைவரை கொன்னுட்டாங்க, அரசு தரப்புல இருந்து எங்களுக்கான அவருக்கான பாதுகாப்பை நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கோபமாக இருந்த தருணம் அது நடந்தது.
ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தான். எனி டைம் எது வேணால் நடக்கலான்ற சூழ்நிலை தான்.
பதட்டமா.
எங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாதனால தான் இருந்தது. ஏன்னா ஜனங்கள்லாம் வந்து யார் இருப்பாங்க உள்ளே இருப்பாங்கன்னு தெரியல.
ஓகே.
ஒருத்தர் அவங்க வந்து இது இது வண்டியை த தட்டுறது கண்ணாடி உடைக்கிறதெல்லாம்
armstrong அவர்களை இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு பள்ளியில் வச்சிருந்தாங்க. அந்த பள்ளியிலிருந்து அடக்கம் பண்ற இடமான போத்தனூர், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய போத்தனூர் அந்த ஏரியாவுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆச்சுன்னாங்க சார். அது எவ்வளோ டிஸ்டன்ஸு, ஏன் அவ்வளோ டைம் ஆச்சு?
அந்த ஜேபிஎம் என்ற கோஷத்தோட சரி பார்த்தீங்கன்னா அவர் யாரும் நவரோட இல்லை, மழை கோஷம் நவரும் இல்லை.
நகரில். ஆ
இங்கேருந்து அவரை பை வாக்கில் கொண்டு போகிறாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு அவர் மக்கள் மனதை தொண்டரோட மனதில் அவர் உட்காந்துருக்காருன்னு அர்த்தம்.
இவங்களெல்லாம் பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குல்ல? இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம். இதுக்காக தான் நாங்கள் ஸ்மைல் மேட்டர்ஸ்ன்ற ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம எப்பயாவது வாங்கின பொருள் இப்போ யூஸே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிருப்போம். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தான் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி யாருக்கு அந்த பொருட்கள் போனால் உதவியாக இருக்குமோ அவங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையே. நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் அனுப்பக்கூடாதுன்னா, பணமாவோ இல்லை கெட்டு போகிற பொருட்களாவோ எங்களுக்கு அனுப்பக்கூடாது. நீங்கள் அனுப்புகிற பொருட்கள் யாரோட வாழ்க்கையிலாவது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு உங்களோட பொருட்களை சென்ட் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார்.
சரி,
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இறுதி சடங்கு வரைக்குமே ஒரு ஃப்ளையிங் ஸ்குவாடோ ஆம்புலன்ஸ் உரிமையாளராக அந்த ஒரு இடத்துல இருந்து நீங்கள் தான் முழுக்க முழுக்க பணியாற்றிருக்கீங்க. என்ன மாதிரியான நிகழ்வுகள் அங்கே நடந்துச்சு?
அது எப்படி சொல்லுவோம்னா, முதல்ல அவருக்கு அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். நான் இவ்வளோ பெரிய மாநில தலைவர் வந்து இவ்வளோ பெரிய மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்காருன்றது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாருமே வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கும்பல் இருக்கும். பட் ஆனால் இவருக்கு இவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு அது கட்சி தொண்டர்னு சொல்ல முடியாது, பக்தர்கள் அந்த மாதிரி அந்த அவங்ககிட்ட இருந்து நான் மீண்டு வர்றதுக்கே பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா சாதாரண வண்டி எடுக்க முடியல. அவங்க எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு உரிமை கொண்டாடுறாங்க அவர் மேலே, அன்பை வெளிப்படுத்துகிறாங்க.
அந்த அன்பை வெளிக்காட்டுறது.
வெளிப்படுத்துறதுக்கு வகை தெரியாமல் அது அவங்க அந்தளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு இது இல்லை. அந்த அவரை வந்து அங்கேருந்து ஏ டு செட் நம்ம மார்ச்சர்லேருந்து அவரை கொண்டு வரதுக்குள்ளே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. அது வரைக்கும் அங்கே தான் வெயிட் பண்ணி வண்டி எடுங்க, திருப்பி போகிறங்க, அவருடைய உரிமைகளை கே கேட்டு மக்கள் போராடினாங்க.
சார், உங்களுக்கு அதாவது இப்போ கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை இரவு வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அங்கேருந்து கிரீம்ஸ் ரோடு அப்போலோக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கேருந்து நீங்கள் உங்களுக்கு எப்போ சார் விஷயம் தெரியும்?
இல்லை, எங்களுக்கு வந்து நைட்டு வந்து வீட்டில் பாக்ஸ் இது பண்ண சொன்னாங்க. ஐநா ஒரு வீட்டில் ஒரு பாக்ஸ் போட்டோம் நைட்டு.
ஓகே
ஒரு த்ரீ த்ரீ ரெடியாக காலைல வந்துடுவாங்க, நைன் ஓ கிளாக்லாம் வந்து வந்துடுவாங்க அவர், நீங்கள் ரெடியாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு விஐபி பாக்ஸை போட்டு எல்லாம் ரெடியாக இருந்தோம். பட் அதுக்கப்புறம் தான் அது போஸ்ட்மார்ட்டம் ஆன பிறகு தான் அவங்களுடைய இது வந்து கொரிஸ் அதிகமாக அதிகமாக டைம் டியூரேஷன் லேட்டாக என்ன இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், வழக்கு கிழக்குன்னு போயிட்டு எல்லாம் போயிட்டு அங்கே இது பண்ணிட்டாங்க. இது பண்ணி அவருக்கு அவருடைய சொந்த இடத்துலேயே கடைசியில் நல்லபடியாக பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் ஆனால் ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு மக்க மக்களோட பார்த்திங்கன்னா தொண்டர்களுடைய அனுதாபமும் ஒரு அன்பும் வந்து பார்த்திங்கன்னா அது விலை மதிக்க முடியாது. இது எல்லாமே
ஓகேங்க சார். நீங்கள் ஆக்சுவலாக வீட்டிலேருந்து தான் நீங்கள் ஃபுல்லாகவே இது பண்ணீங்க.
ஹாஸ்பிட்டலேருந்து ராஜீவ்காந்தி மார்ச்சர்லேருந்து அமரர் ஆர்லேருந்து அங்கேருந்து பிக்கப் பண்ணி அயனாவரம் வந்தோம்.
ராஜீவ்காந்தி
அயனாவரத்துலேருந்து அங்கே ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி கட்சி ஆஃபீஸ் போனோம். அங்கே அங்கே போனோம். அப்புறம் ஸ்கூலுக்கு கொண்டு இது எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அவங்க கோர்ட்டில் வழக்கு அவங்க சைடில் இது ஒன்று புத்தூருக்கு போகணுன்னு சொன்னாங்க.
ஓகே, ஸ்கூலில் தான் இறுதி அஞ்சலி செலுத்துறது. புத்தூர், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் புத்தூர்.
ஓகே சார், ராஜீவ்காந்தி மருத்துவமனை வெளியில் ஒரு சில பிரச்சனைகள் நடந்தது. குறிப்பாக அவங்களோட ஆதரவாளர்கள் ஒரு சில மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டதாக சொன்னாங்க. அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்களா சார்? என்ன?
இல்லை சார், எங்களுக்கு வந்து வெஹிக்கிள் தான் முக்கியம்.
ஓகே
அவர் எப்போ வெளியே வருவாருன்னு நாங்கள் காத்துன்னு இருந்தோம். அவருக்கு என்னென்ன பண்ணமோ அந்த இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி அவருக்கு அந்த வெஹிக்கிளில் பேனர், டிஜிட்டல் பேனர்லாம் போட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு சேவையை லாஸ்ட்டு இது சேவையை பண்ணுறதோ நாங்கள் வெஹிக்கிள்லேயே எங்கள் டீம் ஒரு ஆறு பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க எல்லாமே.
சார், நீங்கள் தொடர்ந்து ப பல பிரபலங்களோட இறுதி அஞ்சலியை வந்து நீங்கள் எடுத்து நடத்தியிருக்கீங்க. குறிப்பாக நம்ம எஸ்பிபி சாரோட இது சொல்லலாம். நம்ம ப்ரீவியஸாக நம்ம சேனல்லே விஜயகாந்த் சார் அவரோட இறுதி சடங்குலையும் நீங்கள் ஒர்க் பண்ண அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம கூட ஷேர் பண்ணீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம், ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அதாவது பல் பல இளைஞர்கள் வந்து அவர் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தினதை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. குறிப்பாக பல பேரை படிக்க வச்சிருக்காரு. அதுதான் இவரோட இறுதி சங் இறுதி அஞ்சலியில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஒரு விஷயம். குறிப்பாக நாங்கள் ஒரு இளைஞர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, நாங்கள்லாம் அட்ரஸ் இல்லாமல் இருந்தோம், அண்ணன் தான் எங்களை வந்து முன்னேற்றினாரு, இன்னைக்கு அவர்னால தான் நாங்கள் இந்த அளவில் இருக்கோம், இப்படி பல விஷயம் சொன்னாங்க. ஒரு நார்மல் டெத்துனா இது பிரச்சனை இல்லை சார். ஆனால் இது ஒரு படுகொலைன்றப்போ என்ன மாதிரியான சிரமத்துக்குள் நீங்கள் ஆளானீங்க?
சார் சிரமம்னு சொல்லக்கூடாது சார், எங்களுடைய கடமை ப்ளஸ் எங்கள் சேவை எங்களுக்கு இது பழகி போச்சு. ஏன்னா இப்போது அம்மா ஆகட்டும் ஒரு கலைஞர் ஆகட்டும் வந்து எல்லாருக்குமே பார்த்து நிறைய விஐபிஸ் பண்ணதுனால வந்து இது வந்து அவங்களுடைய எமோஷன் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே
அவங்க எமோஷனை வந்து நாங்கள் மாறிப்போம், அவங்க எமோஷன் எங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு தலைவரே நம்ம இழந்துட்டோம்.
எல்லாருமே மதிக்கப்பட போற்றப்படக்கூடிய தக தலைவர் அவர். அவர் அவருக்குன்னு ஒரு இளைஞர் பட்டாளமே தனியாக இருக்குது. நம்ம இதுலேயே பார்த்துக்கலாம். இவ்வளோ தொழுவு வாக்கிங்கில் போகிறாங்கன்னும் போது சாதாரண விஷயம்லாம் கிடையாது.
ஆ
இதே எஸ்பி சாரோட போனால் வந்து அங்கங்கே தாமரைப்பாக்கம், இது இதோட லாங்க தாமரைப்பாக்கம் போனோம், அங்கங்கே மடக்கினாங்க. அது ஒரு மாதிரியான ஒரு அனுபவம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ம மறக்க முடியாத ஒரு ஸ்பெஷல் அனுபவம் தான். இதில் ஒன்று புதுசாக ஒன்று கற்றுக்கினேன். இப்போ எல்லாருமே வந்து விட்டால் அவரை தோள் தூக்கின்னு போகிற மாதிரி அந்தளவுக்கு வெறியாக இருந்தாங்க.
ஓகே. ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து அவர் வீட்டுக்கு வர அந்த இடைப்பட்ட நேரம் இருக்குல்ல, அந்த மாதிரியான இடங்கள்ல எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்க? ஏன்னா மக்கள் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து பெரிய கோபத்தில் இருந்தாங்க எல்லாருமே. எங்கள் தலைவரை கொன்னுட்டாங்க, அரசு தரப்புல இருந்து எங்களுக்கான அவருக்கான பாதுகாப்பை நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கோபமாக இருந்த தருணம் அது. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன, நீங்கள் தான் ரொம்ப ஒரு முக்கியமான பணி அந்த இடத்துல ஆற்றிருக்கீங்க. எல்லாத்தையுமே லைவாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்தது. நடந்தது பதட்டமான.
ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தான். எனி டைம் எது வேணால் நடக்கலான்ற சூழ்நிலை தான்.
ஆ
எங்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாதனால தான் இருந்தது. ஏன்னா ஜனங்கள்லாம் வந்து யார் இருப்பாங்க உள்ளே இருப்பாங்கன்னு தெரியல.
ஓகே
ஒருத்தர் அவங்க வந்து இது இது வண்டியை த தட்டுறது, கண்ணாடி உடைக்கிறதெல்லாம் வந்து ரெகுலரான இது. ஏன்னா கண்ணாடி நல்லா கொஞ்சம் ஜோரம் அடிச்சா கூட கண்ணாடி உடஞ்சிரும், கிராக் விட்டுரும். அது பாக்ஸ் எடுத்து பாக்ஸு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு செலவு இந்த வண்டிக்கு.
ஓகே
நம்ம இது பண்ணி ஃபுட்டஸ்ட் எல்லாமே இது பண்ணிட்டாங்க, உள்ள லைட்டை இது பண்ணிட்டாங்க, சைடில் கண்ணாடி இது பண்ணிட்டாங்க, பாக்ஸில் வந்து எல்லாம் உடச்சாங்க. அதெல்லாம் வந்து இது இவங்கள வந்து எல்லாருமே வந்து நான் பாக்ஸ் தூக்குறேன்னும் போது பத்து பேர் தூக்குறதுல நூறு பேர் வருவாங்க. யார் தூக்குறாங்கன்னு தெரிய கீழே விட்டுருவாங்க. அந்த இதெல்லாம் நாங்கள் கேர் பண்ணி அதெல்லாம் பண்ணிக்கின்னு கொண்டு போயிட்டு அவரை அவரை அடக்கம் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு தனி ஒரு பெரிய பொறுப்பாக இருந்தது.
ஓகே. armstrong அவர்களை இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு பள்ளியில் வச்சிருந்தாங்க. அந்த பள்ளியிலிருந்து அடக்கம் பண்ற இடமான போத்தனூர், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய போத்தனூர் அந்த ஏரியாவுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆச்சுன்னாங்க. சார், அது எவ்வளோ டிஸ்டன்ஸு, ஏன் அவ்வளோ டைம் ஆச்சு சார்?
இருபத்தொம்போது கிலோமீட்டர் சார் மொத்தம்.
ஓகே. அந்த அந்த ஸ்கூல் வந்து பெரம்பூர்.
பள்ளியிலேருந்து பெரம்பூர்லேருந்து அவர் அவருடைய அடக்கம் பண்ண இடத்துக்கு வந்து எங்களுடைய மைலேஜ் கிலோ கிலோமீட்டர் வந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர்.
ஓகே
பட் அதை பார்த்தீங்கன்னா இப்போ மழை நடுவில் மழையே வந்தது. இப்போ அதே கொளத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது.
ஓகே.
ஆனாலும் அந்த அந்த தொண்டர்லாம் வந்து அவருடைய தம்பிங்களா ஏதோ சொல்கிறாங்க அவங்கள எல்லாமே. நாங்கள் வந்து அந்த அந்த ஜேபிஎம்ன்ற கோஷத்தோடு சரி பார்த்தீங்கன்னா அவர் யாரும் நவரோட இல்லை, மழை கோஷம் நவரும் இல்லை.
நகரில். ஆ
இங்கேருந்து அவரை பை வாக்கில் கொண்டு போகிறாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு அவர் மக்கள் மனதை, தொண்டரோட மனதில் அவர் உட்காந்துருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே. அந்த இருபத்தொம்போது கிலோமீட்டரும் கூட்டம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே எங்கேயுமே குறையில, யாரும் எதிர்பார்க்காத ஒரு அவர் மேலே ஒரு அன்பு, பாசம் கலந்த அன்புன்னு சொல்லலாம்.
ஓகே
அது அது அந்த மாதிரி நானும் நிறைய பண்ணியிருக்கேன். பட் இவங்களாம் வந்து இதுலேயே வந்து பரம்பரையாக இதில் இருந்தவங்க. இவர் வந்து இந்த அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பெற்றிருக்காருன்னா அது பெரிய ஒரு
ஓகே.
அர்ப்பணிப்பு தான் அவர்.
சார், நீங்கள் களத்திலே இருந்திருக்கீங்க, நிறைய பேர் அங்கே வந்து கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. இப்போ நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் அங்கே போயிட்டு வந்தப்போ நிறையா விஷயம் நாங்கள் பேசினதை, மக்கள் பேசினதை கேட்குறப்போ எங்களுக்கு வந்து ஒரு பிரமிப்பாக இருந்தது. அதாவது இவ்வளோ இவரு செஞ்சுருக்காரா இந்த மக்களுக்கு. அப்போ நீங்கள் நிறையா விஷயம் கேட்டிருப்பீங்களே சார், உங்களை நீங்கள் நெகிழ்ந்த தருணம் எதுன்னா எது சொல்வீங்க?
சார், நாங்கள் எங்களால் மக்களோட இன்ட்ராக்ட் பண்ண முடியல சார். எங்கள் எங்கள் கேர் பூரா வந்து பார்த்து வச்சுக்கோங்க, எங்கள் வெஹிக்கிள் மேலேயும் அவர் எங்கள் பாக்ஸ் அவர் உள்ள உள்ளே இருக்க அவருடைய உடலுக்கு எந்த சேதம் ஆகிவிடன்றது எங்கள் மைண்டு அந்த பார்வை நோக்கம் எல்லாமே அவர் மேலே தான் இருந்தது.
ஓகே
ப்ளஸ் வண்டி வெஹிக்கிள் மேலே இருந்தது. அதனால் எங்களால் வந்து யார்கிட்டையும் பேசுறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஏன்னா யாராவது தப்பாக ஏதாவது பேசிட்டு அது ஒரு பெரிய ஒரு, ஏன்னா அங்கே சுச்சுவேஷனே ஒரு எமோஷன் சுச்சுவேஷன், அப்நார்மல் சுச்சுவேஷன் இருக்குது. யாராவது சொல்லிட்டு அது எங்கள் மேலே ஒரு சொல்கிறோம், அதனால நான் யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் ஆகிட்டோம். ஏன்னா வேறு இடத்துல இப்போ ஒரு விஐபி பண்ணணும் போது அங்கே பல பேர் பல தான் பேசுவாங்க, அது வந்து அவ்வளோ இருக்காது. இது வந்து சென்சிட்டிவான மேட்டர் ஆகி போச்சு. கொலைன்றால் எல்லாருமே ஆவேசமாக இருந்தாங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்து அந்த கொலைகாரெல்லாம் மாட்டிருந்தாங்கன்னா அவங்க பற்றி என்ன இருப்போம் யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி லெவலில் எல்லாருமே ஒரு சொல்ல தெரியல எனக்கு எப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்க சார். சார், குறிப்பாக வந்து தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்திருந்தாங்க, பா ரஞ்சித், டைரக்டர் பா ரஞ்சித் அவர்கள் வந்திருந்தாங்க, வெற்றிமாறன் அவர்கள் வந்திருந்தாங்க, செல்வ பெருந்தகைன்னு ஒரு முக்கியமான தலைவரும் வந்திருந்தார். ஸோ இந்த ஒரு தன்
கவர்னர் ரெண்டு ரெண்டு மாவட்ட ரெண்டு மாநில கவர்னர் வந்திருந்தார் வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய எல்லா வந்திருந்தாங்க.
மாயாவதி அவர்கள் வந்திருந்தாங்க.
அது ஒரு ஒரு பெரிய ஒரு இது இது ஒன்று. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவருக்கு ஸ்வீட் பண்ணாங்க.
அஞ்சலி.
அரசாங்கமும் அவர் நல்லா தான் கடைசியில் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே
நல்லா அரசாங்கத்தை நன்றி சொல்லணும். அதில் பட் அவங்களுக்கு வந்து எந்த குறையும் வைக்கல, கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒர்க் பண்ணுறீங்களே சார், இப்போது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாந்தகுமார் சார்னா ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப், நல்லா பேசுவார், நல்லா இது பண்ணுவார். ஆனால் நீங்கள் களத்தில் இருக்கும் போது எப்படி சார் அந்த இடத்துல நிறையா விதமான சுச்சுவேஷன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அங்கே எப்படி ரொம்ப ஒரு கோவமான கோவமான ஒரு ஆளாக இருப்பீங்களா இல்லை நார்மலாக இருப்பீங்களா?
நாங்களாம் இருக்கவே முடியாது சார், கோவமாக இருக்க முடியாது சார். ஏன்னா அவங்க எமோஷன் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம், அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம்.
ஓகே
நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் விட்டுருங்க, எங்ககிட்ட ஃப்ரீ நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா நாங்கள் வந்து அவருக்கு அவருக்கு பண்ணக்கூடிய ஒரு மரியாதை கலந்த ஒரு அஞ்சலியை நாங்கள் பண்ணி அவர் இறுதி யாத்திரையை எளிதாக முடிச்சு கொடுத்துருவோம். இப்போ நடுவில் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் வந்து நீங்கள் விளைக்கிறீங்களா நாங்கள் விளைக்கிறான்ற பிரச்சனை ஆகுது.
ஓகே
நான் சொல்கிற ஒவ்வொரு விஐபிக்கும் ஒவ்வொரு இதுக்கும் சொல்கிறது ஒரு இல்லை, எங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருங்க, எங்கள் டீம் இருக்குது, அவங்க அதாவது ப்ரொஃபஷனலாக பண்ணி கொடுத்துருவாங்க, யாருக்கு எதுவும் இருக்காது. இப்போ ஒரு கண்ணாடி உடையுது, சப்போஸ் கண்ணாடி உடஞ்சி அவர் மேலே பட்டுதான் வச்சுக்கலாம், இருக்கிற காயத்தில் இன்னொரு காயம் எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே ஆ
அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு எல்லாருமே சார் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருக்குமே நம்மளும் பண்ணணும், அவர் தொட்டு பார்க்கணுன்ற ஒரு ஆவலில் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒதுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் தலைவரே நீங்கள் எது கை வைக்கிறீங்கன்னு சொல்லி புஷ்விங் அந்த அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன இதில் ரெண்டு ரெண்டு எங்கள் எங்கள் ஸ்டாஃப் ரெண்டு பேரும் அடிச்சிட்டாங்க.
ஓ அடிச்சிட்டாங்க.
ஆ ஏன்டா இவ்வளோ ஸ்லோவாக போகிறோம் சார், அது வண்டி நவரவே மாட்டேங்குதுன்னா யாரும் ஜனங்க முன்னே நிற்கிறாங்க, நவர மாட்டுறாங்க.
ஓ அதுக்கு ஆ ஆ
ஒன்று அவங்களே தான் போனோம், இதே பண்ணல அதை பண்ணல, ஜீரோ டி ஜீரோ கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி போகணுன்னா அவங்களுக்கு வந்து போய் ஆகணும்.
ஆமாம்
அவங்க நிலையில் அவங்க இல்லை, எல்லாருமே அந்த ஆதங்கம் கலந்த ஒரு இதில் இருக்காங்க, எல்லாமே எமோஷனல் இருக்காங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நடக்கிற உண்மை அவங்களுக்கு புரியல. நைட்டு பத்து மணிக்கு நம்ம மூவ் பண்ணுறோம்.
ஓகே.
அப்போது ஒரு மாதிரியான போயிட்டு அவரை கண்டிப்பாக ஊரில் அடக்கம் பண்ணுற வரைக்கும் ஒரு மாதிரியான சூழ்நிலை தான்.
ஒரு மாதம் இதுவும்.
எங்களுக்கு ஏதாவது ஏதோ நடக்கும்ன்ற ஒரு உள்ளுணர்வு உறுத்தினது, ஏதாவது நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
ஆனால் அந்தளவுக்கு எல்லாருமே ஒரு தன்னை மறந்துருந்தாங்க எல்லாமே.
ஓகேங்க சார். அதாவது கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே பொறுமையாக ரொம்ப பதில் சொன்னீங்க. நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார். நன்றி.